ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, இப்போ ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம மார்க் பண்ணி அதை கட் பண்ணி தைக்கிறோன்னு வைங்க. இப்போ தைக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு தடவையும் மார்க் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஒரே ஒரு மார்க் எடுத்துகிட்டு நம்ம மற்ற மார்க் எல்லாமே மார்க் பண்ணிக்கலாம். அதுதான் எப்படின்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணாலும் சரி, இல்லை உடம்பு அளவு எடுத்து மார்க் பண்ணாலுமே நம்ம ஒரே ஒரு மார்க் மட்டும் பண்ணுனா போதுங்க. அந்த மார்க்கை வச்சு நம்ம மீதி எல்லா மார்க்கும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணணும், டேப் எடுத்து மார்க் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. இன்றைக்கி அது எப்படின்னு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நான் வந்து இப்போ இது ஃப்ரண்ட்டு வரைஞ்சி வச்சுட்டேன், சரிங்களா? இது வந்து கழுத்து, ஆம் ஹோலு, இது ஃப்ரண்ட்டு நான் வரைஞ்சி வச்சுட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நம்ம இங்கிருந்து இந்த சென்டர் டாட் எடுப்போம் பார்த்தீங்களா? நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் எடுப்போம். அந்த சென்டர் டாட் எங்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சோ இல்லை நீங்கள் எவ்வளோ அளவு எடுக்கிறீங்க, அளவு எடுக்கும்போது அளவு எடுப்பீங்க இல்லையா, அது வந்து மிட் பாயிண்ட் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது ஒன்று மட்டும் மார்க் பண்ணால் போதுங்க. மீதி எல்லாமே நம்ம இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு மீதி எல்லாமே மார்க் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா, இப்போ இங்கே மிட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கிறீங்களா, சரிங்களா? மிட் பாயிண்ட் மார்க் பண்ணியாச்சு. இங்கிருந்து 3.5 இன்ச் எடுத்துக்கலாங்க. 3.5 இன்ச் எடுத்துக்கோங்க, சரிங்களா? 3 போதும். அப்புறம் அரை இன்ச்சு தையலுக்காக எடுத்துக்கலாம். அப்போ 3.5 இன்ச்சு எடுத்துக்கலாம். அப்போ இங்கே வந்து உங்களுக்கு ஒரு மார்க் கிடச்சிருச்சு. இனி அடுத்தது வந்து இப்போ இங்கே கொக்கி பக்கம் நம்ம மார்க் பண்ணணும். கொக்கி பக்கம் என்ன பண்ணணும்னா, இங்கிருந்து ஒரு 1.5 இன்ச் இப்படி மேலே எடுத்துக்கோங்க, சரிங்களா? 1.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இங்கே இருந்துட்டு இங்கே அதே மாதிரி இங்கே எவ்வளோ தூரம் வருது அங்கிருந்து இப்படி உள்ளே கொண்டு வாங்க. உள்ளே வந்து 2.5 எடுத்துக்கோங்க, சரிங்களா? 2.5 எடுக்கும்போது உங்களுக்கு இந்த மிட் பாயிண்ட்டுக்கும் கரெக்டாக வரும். இது வந்து 1.5லேருந்து 2 இன்ச் கூட வந்துக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 2.5 எடுத்துக்கோங்க, இவ்வளோ தூரம். அடுத்தது இங்கே அக்கல் சைடு எடுப்போம். ஆம்ஹோல் சைடு எடுப்போம் இல்லைங்களா? ஆம்ஹோல் சைடு அதே மாதிரி இங்கேயும் இதுவும் இது உங்களுக்கு ஃபோல்டு பண்ணும்போது உங்களுக்கு இங்கே வந்து சென்டர் வந்துடும். இங்கேருந்து அதே மாதிரி 1.5 இன்ச் எடுத்துக்கோங்க. இந்த சென்டர் பாயிண்ட் இங்கே நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த மார்க் இப்படி வரும்போது இந்த கார்னர் இது எடுத்துக்கோங்க. இங்கே 1.5 இன்ச் எடுத்துட்டு அங்கிருந்து இந்த பெண்டு வரும் பார்த்திங்களா, இந்த பெண்டுக்கு கொஞ்சம் கீழே வர மாதிரி வச்சு இங்கிருந்து எடுத்துக்கோங்க. அதாவது 3 இல்லைன்னா 3.5 அந்த மாதிரி வரும். 3.5 இன்ச்சு அந்த மாதிரி வரும், சரிங்களா? இப்போ உங்களுக்கு இது ஒரு அளவு எடுத்தால் போதும். இது மூணுமே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே உங்களுக்கு 1/4 இன்ச்சு, இங்கே 1/4 இன்ச்சு, இங்கே 1, 1.25, 1.5 வரைக்கும் எடுப்போம். அதே மாதிரி இங்கேயும் 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு எடுத்தால் உங்களுக்கு இந்த மார்க்கிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணுறது தெரிஞ்சுக்கோங்க.
அதே மாதிரி இப்போ பேக்கில் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேக்குக்கும் நம்ம வந்து இங்கே ரெண்டு பக்கமே டாட் மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? அதுக்கும் நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்து மார்க் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அது எப்படி மார்க் பண்ணுறதுன்னா, இப்போ இந்த பின்கழுத்து இருக்குது பார்த்தீங்களா? இந்த பின்கழுத்துலேருந்து இந்த ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கிற பாருங்க, அங்கேருந்து ஒரு 3/4 இன்ச் எடுத்துக்கோங்க. சரிங்களா? 3/4 இன்ச் எடுத்துட்டு இப்போ இங்கே கீழே வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம இங்கே மடித்து தைக்கிறதுக்கு 1.5 இன்ச் இல்லைன்னா 2 இன்ச் எடுத்திருப்போம் இல்லைங்களா? அதுக்கு நம்ம இப்படி கோடு போட்டுக்குவோம். 2 இன்ச் எடுத்திருப்போம். இப்போ இங்கே 3/4 இன்ச் எடுத்துருக்குறோம் இல்லையா? இந்த 3/4 இன்ச்சுக்கு இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கலாம். 3/4 இன்ச்சுக்கு நேராக வச்சுட்டு இங்கேருந்து கீழேருந்து ஒரு 4 இன்ச்சுக்கு நம்ம மேலே கோடு போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ கீழேருந்து மேலே ஒரு 4 இன்ச்சுக்கு நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்போ இங்கே 4 இன்ச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் இந்த சைடும் எடுக்கணும். இங்கேயும் 3/4 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இங்கே 3/4 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கும் நேராக இங்கே வச்சுக்கோங்க. சரிங்களா? இங்கே கோடு இங்கே வச்சுக்கோங்க. இந்த இங்கே மார்க் பண்ணியிருக்கிற 3/4 இன்ச்சு அதுக்கு நேராக இங்கே வச்சுட்டு அதே மாதிரி இங்கே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே 4 இன்ச்சு இங்கே எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே ஒரு 1/4 இன்ச்சு வரும், இங்கே 1/4 இன்ச்சு, இந்த ரெண்டு பக்கம் 1/4 இன்ச்சு எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் தைக்க போகிறது எப்படி தைப்பீங்க? இந்த மாதிரி உங்களுக்கு தைக்கிறது இப்படி கிராஸாக வரும். சரிங்களா? இந்த மாதிரி பாயிண்ட்டாக தைப்பீங்க. இப்போ இங்கேயும் அதே மாதிரி பாயிண்ட் வரும். அதே மாதிரி இந்த சைடுமே உங்களுக்கு நீங்கள் பாயிண்ட்டாக தைப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் டாட்டு உங்களுக்கு ஒரே மாதிரி ஒரே இடத்துக்கு ஈஸியாக வந்துடும். சரிங்களா? நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்து ஒவ்வொரு டைமும் மார்க் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு ப்ளவுஸும் சீக்கிரமாக தைச்சி முடிக்கலாம், நீட்டாகவும் இருக்கும். சரிங்களா? இது மாதிரி ஒரு ஜாக்கெட் தைச்சி பாருங்கள், உங்களுக்கு டைம் ரொம்ப சேவ் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.